அனைவருக்கும் வணக்கம். மதுரையைச் சென்ற நாம் தமிழர் கட்சி நிர்வாகி பாலசுப்பிரமணியம் அவர்கள் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டார் இன்று காலை. இந்த கொலைக்கு மிகவும் வருத்தமாக தான் இருக்கிறது. இருந்தாலும் கூட கண்டிப்பாக அந்த கொலையை செய்தவர்களை உடனடியாக கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இதற்கு நம் தலைவர் ஸ்டாலின் தலைமையிலான ஆட்சி எந்த அளவுக்கு நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த அளவுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க. இது ஒரு பக்கம் இருந்தால் கூட, ஆனால் இந்த கட்சியின் தலைவர் சீமான் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வன்முறையை தூண்டும் விதமாக பேசின வீடியோ வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் உலா வந்துட்டுருக்கு. ஆக்சுவலாக அந்த வீடியோ வந்து பழைய வீடியோ தான், பழசு பேசினது தான். ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, தாய் தந்தை அம்மா அப்பாவுக்கு வர பாவம் வந்து பிள்ளைங்களை பாதிக்கும் அப்படின்ட்டு இந்த ஆள் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு போயிடுறாரு. அது கை தட்டுறாங்க, ஆமை குஞ்சுகள் வந்து கை தட்டுது அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒன்று பேசிட்டு போயிடுறாரு. பட்டு அதோட விளைவுகள் இந்த மாதிரி பாவம் சாதாரண ஒரு கட்சி நிர்வாகி, அவருக்கும் குடும்பம் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்க்கணும். உண்மையிலே இது ஒரு தவறான விஷயம். சட்டம் ஒழுங்கு அப்படிங்கிறது கொஞ்சம் இன்னும் தீவிரமாக கண்காணிக்கணும் அப்படின்னு தான் நம்மளே சொல்லலாம். நம்ம வந்து இதுக்காக வந்து இதனால தான் அப்படின்லாம் இல்லை, இது ஒரு தவறான விஷயம், குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த வாய் இருக்குது பாருங்க, வாய், இந்த ஒரு விஷயத்தை அப்படியே தள்ளி வைங்க. இந்த சீமானோட வாய் இருக்குது பாருங்க, இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசுனுச்சு அப்படின்னு பாருங்க.
தம்பி ஆசாரி அடிச்ச அருவா யாரு வெட்டினாலும் வெட்டும் தம்பி, வா வெட்டுவோம், யாரு வெட்ட ஆழமா விழுதுன்னு பாப்போம், வெட்டி பாப்போம், அவ்வளவுதானே. இந்த நீ வெட்ட அருவாளை ஓங்கும் போது விழுந்து கும்பிடுற ஈன சாதி கிடையாதுன்னா, நீ வெட்ட நினைக்கும் போதே வெட்டி முடிக்கிற வீர பரம்பரையில் வந்தவனா.
ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன், ரோஸ்ட் பிரதர்ஸ். இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் வந்து யூடியூப்பில் ஒரு இடதுசாரி சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னே சொல்லலாம். கரெக்டான விஷயங்களை கரெக்டான விஷயங்களை சுட்டி காமிச்சு யார் யார் என்னென்ன பண்ணுறாங்களோ அது கொஞ்சம் நகைச்சுவையாக கொண்டு போவாங்க. இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ் பேசுனதுனால நாம் தமிழர் கட்சி இளைஞர் ஒருவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரோஸ்ட் பிரதர்ஸை நான் பார்த்தேன்னா வெட்டுவேன், இது என்ன மாதிரியான ஒரு பேச்சு அப்படின்னு தெரில. இதெல்லாம் எங்கேருந்து முளைக்குது அப்படின்னு பார்த்தா சீமானின் மேடை பேச்சுக்கள். சீமான் மேடை பேச்சில் ஒரு எப்படி சொல்கிறது, இளைஞர்களை தவறான ஒரு முன் உதாரணமாக திகழ்பவர் தான் சீமான் அவர்கள். அவர் தவறான பாதைக்கு இழுத்துச் செல்பவர் சீமான் அவர்கள். அவங்க வாழ்க்கையை குட்டிச்சவராக்குவர் சீமான் அவர்கள். இவருடைய பேச்சை கேட்டு கை தட்டிக்கிட்டு ஒருத்தன் வெட்டுறேன் அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டு அவன் மன்னிப்பும் கேட்டான், அது வேற விஷயம். ஆனால் ஃபஸ்ட்டு அந்த ஒரு உணர்வுங்கிறது ஒரு எப்படி ரெடி பண்ணி வச்சிருக்காரு பாருங்க.
ரோஸ்ட் பிரதர்ஸ் அவன் பேர் கூட தெரிஞ்சுக்க அளவுக்கு அந்த ஆளு பெரிய ஆள் கிடையாது. இப்போ டிஎம்கே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குது, அவங்களுக்கு மட்டும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குது. அதுதான் வித்தியாசம். வேற அந்த ரெண்டு பேர் இருக்கானுங்க பாருங்க, சத்தியமா சொல்றேன், அவனை நேர்ல வேசார்படி சைடு வந்தா கண்டிப்பா வெட்டுவேன், கண்டிப்பா வெட்டுவேன். இதை கண்டிப்பா போடுங்க. இல்ல நான் கோவம் இல்லைண்ணா, ஒரு ஆளு மேல நீ இப்படிதான் பண்ணி நீ அவங்கள தாழ்த்தணும்னா அது எப்படி? முதல்ல டிஎம்கே ஒழுங்கா நான் கேட்கறேன், டிஎம்கே ஒழுங்கா, ஏடிஎம்கே ஒழுங்கா, காங்கிரஸ் ஒழுங்கா, பிஜேபி ஒழுங்கா? எவனோ யோகியம் கிடையாது. சத்தியமா அவன் மேல செம்ம டென்ஷன்ல இருக்கிற, கோவத்துல இருக்கிறேன். எங்கன்னா ஆட்டோ ஓட்டும் போது பார்த்துன்னு தான் இருக்கிறேன், எங்கன்னா மாட்டுவானான்ட்டு. மாட்டினானா பொழந்துருவேன், ரெண்டு பேரையும் பொழந்துருவேன். இதை ஓப்பனா போடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
ரோஸ்ட் பிரதர், ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஒரு இருபது நாள் முன்னாடி இந்த மீடியாக்காரங்க வந்து நீங்கள் யார் ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டாங்க. நான் சீமானுன்னு சொன்னேன். அவங்க என்ன சொன்னாங்க, ரோஸ்ட் பிரதரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி அவங்களே கேட்டாங்க. நான் உணர்ச்சி வசப்பட்டு அவங்கள வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் பகிரங்கமாக பேசிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த வார்த்தை பெரிய தவறான வார்த்தை. பப்ளிக் யாரும் இந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதீங்க. அரசுக்கு ரொம்ப இதுவான வார்த்தை அது, இந்த மாதிரி இருந்து யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி ரோஸ்ட் பிரதர்ஸ் கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
இது வந்து இதுதான் உண்மையான ஒரு தமிழ் உணர்வா? இதுதான் வந்து நீங்கள் தமிழ் தேசியத்தை கட்டி காக்கிற லட்சணமா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதனால சீமான் அவர்கள் மேடை பேச்செல்லாம் பேசும்போது கொஞ்சம் பார்த்து சூதானமாக இளைஞர்களை எந்த வழியில் நம்ம கொண்டு போகணும். உதாரணத்துக்கு இப்போ இறந்து போன ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நிறைய வக்கீல்களை உருவாக்கியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு நிறைய பேர்த்த படிக்க வைக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன தெரியுமா பண்ணுறீங்க, தம்பிகள்கிட்ட காசை வாங்கி நல்லா சொகுசாக இருந்துக்கிறீங்க.